ஆ வாயெல்லாம் சுத்தமா தான் இருக்கு. அப்புறம் ஏன் பக்கத்துல போனா என் பொண்டாட்டி விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றேன் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பாத்துருமா? மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஹா, சரக்கே அடிக்காம போதை ஏறுது, சூப்பரா இருக்குப்பா. இன்னொரு வாட்டி இப்போ ரெடி. ஏன்டா எடுத்த?
என்னடா ஹெலிகாப்டர் பறக்க மாட்டுது?
இப்ப பறக்கும் பாரு. இங்கே தானே கிடந்துச்சு, எங்க போச்சு?
என்னடா தேடுற?
இங்க ஒரு கல்லு கிடந்துச்சு, அதை தான் தர்றேன்.
அண்ணே ஐஸ் கட்டியே இந்த வெட்டு வெட்டுறீங்களே, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
யோ, நானே கொலை பசியில இருக்க பேட்டி எடுக்கிறேன், கேமரா பிடிங்கி தின்ற பத்துக்க. ஒரு முட்டை போட்டா கேட்டதுக்கு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிவிட்டு 3000 ரூபா போட்டு ட்ரோன் வாங்கி ஓட்டுறியா? ட்ரோனு இன்னைக்கு உன் 3000 ரூபா காலடி.
ஏ சோழமுத்தா போச்சா?
இவனே ஒரு படிப்பைய, இவன் என்ன பண்ண போறான்? ஏன் மணி என்னடா பொசுக்குன்னு அண்ணனை அடிச்சு விட்ட? யோ யோ, எங்கேயா போற? சீ முடியா? ஆ சூப்பரா இருக்கியா? ஆ அப்படியே முன்னாடி வா. ஆ அப்படியே முதுகு போ. ஆ அப்படியே லெஃப்ட்டுக்கு போ. ஏய் ஏய், என்ன பண்ண போற?
குளிக்க வைக்க போறேன்டா.
எதையோ குளிக்க வைக்க போறியா? அடி உன்னை நான் கேட்டனா? இன்னொரு வாட்டி என்னைய குளிக்க வைக்க தூக்கி இருந்தா மயிரை அறுத்து விட்டுற பாத்துக்க.
டேய் இருறா, உனக்கு தான்டா தரண்டா இருறா. அய்யோ இங்க பாரு, காஞ்ச மாடு கம்பளை பொந்த மாதிரி இந்த வெட்டு வெட்டுறான். யோ மாமா, என்னை தண்ணியில் அமுக்கி கொல்ல பார்க்கறாயா, எப்படியாவது என்னை காப்பாத்தியா.
நீ கவலைப்படாத செல்ல, மாமன் காப்பாத்துறான். அடியே என் செல்லத்தை தண்ணியில போட்ட மண்டையில மசர் இருக்காது பாத்துக்க.
Shut up.
யார பார்த்து செட்டப் பண்ண மவளை செத்தடி இன்னைக்கு. ஆஹா, இப்படியே போனா நம்ம நடுத்தரவு தான் போன போல இருக்கே. இது வேலைக்கு ஆகாது. இன்னொரு பாயசத்தை ரெடி பண்ணி வேண்டிதான்.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஆஹா, பின்னாடி ஏதோ தோத்துறா போச்சுடா. அச்சோ மாட்டிட்டேனே. அம்மாடி, என்ன போட்டிருக்கு? படித்தவுடன் கிழித்து விடவும். கிழிச்சு வேண்டிதான்.
டேய் உயரமா இருக்கடா, எப்படிடா குதிப்ப?
யோ, இதெல்லாம் அசால்ட்டியா? இப்ப பாரியா. ஐயோ, கைத்து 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 கைத்து. மேல வர முடியாதுன்ற தைரியத்துல செத்து போன எங்க அப்பத்தாவெல்லாம் தோண்டி எடுத்தா திட்டா. தக்காளி இன்னைக்கு செத்தடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் லைட்டை ஏன் மூஞ்சில அடிக்க சொல்லல, அங்க அடி.
அச்சோ சாரி தல.
ஆட கம்மநாட்டி, கடிச்சு விளாடுற இடமாடா இது? எமோ எங்கம்மா இருக்க? டெய்லி எலி பிடிக்கிற எலி பிடிக்கிறன்ட்டு போய் எங்கேயாவது சொறி வைக்க வேண்டியது. இன்னைக்கு எங்க சொல்லிட்டு கிடக்குறியே தெரியலையே.
தேடி தேடி பார்க்கிறேன்.
டேய் என்னடா நீ பாட்டு கையை விட்டாள்ற?
பின்னடி நானும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது, நீ குடுக்குற மாதிரி தெரியல, அதான் நானே களத்துல இறங்கிட்டேன். எப்படியா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா
ரொம்ப போர் அடிக்குதே, போய் ஏரியா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம்.
டேய் எங்கடா கடை தெருக்கா போற?
ஆமா, உன் புருஷன் சும்மா தான் படுத்து கிடக்குறான், அவனை போய் வாங்கிட்டு வர சொல்லு போ.
வரக்குள்ள 2 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கிட்டு வா.
பாக்குறேன் நீ எப்படி முத்தம் கொடுக்குறேன்னு. நான் இருக்கிற வரையும் என் ஓனருக்கு உன்னை முத்தம் கொடுக்க விடவே மாட்டேன். வாயை பாரு, கோழி பேக் ஆட்டம்.
முத்தம் முத்தம் முத்தமா மூன்றாம் உலக யுத்தமா.
எனக்கு இருக்கிற பசிக்கு ஒரே வாயில முழுங்கிடுவேன். வேணாம், அப்புறம் நடக்கிறதுக்கு கால் இருக்காது. ஏய் எங்க போற, ஓடாத. அச்சோ உயிர்ந்துருச்சே. இப்ப எப்படி எடுக்கிறது? கடவுளே, ஏன்டா என்னை இப்படி சோதிக்கிற? இப்ப ஏஞ்சி போய் எடுத்தா காலு எப்படி வலிக்கும் தெரியுமா?
அஜ்ஜோ பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான்.
இல்ல இல்ல, நான் எதுவும் பார்க்கல. எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
என்னது இது? அச்சோ என்னடா இது, தண்ணிக்குள்ள ஒரு மலை பாம்பு கிடக்குதே.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் இங்கே பாருடா, இன்னொரு வாட்டி ஏதாவது சேட்டை பண்ணால் கையை காலை ஒடிச்சு விடுவேன்.
டேய் நீ சொல்லுவ, நான் செய்யறேன் பாக்குறியா?
டேய் வேணாண்டா, மண்டை உடஞ்சிரும்.
அதெல்லாம் ஓடியாதிரி. எம்மாடி மண்டை உடைஞ்சிருச்சுடா. ஐயோ என்னடா கையோட வந்துருச்சு. புறா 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 புறா.
இவன்லாம் ஒரு ஆள், இவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு கிடக்கணுமா? போட்டா போடுறான், போடாட்டி போகிறான். ஏண்டா என்னை அடிக்கிறதுக்கு ஆள்லாம் செட் பண்ணுறாமே அப்படியா?
ஒன்னு அடிக்கிறதுக்கு ஆள் எதுக்குடி, நானே போதும். என்னைய விட்டுட்டா சாப்பிட்றேன். இந்த வரண்டா. 1 2 3 போதும். இப்ப ஏன் 10.
டேய் 4 வாட்டி அடிச்சிட்டு போறடா.
3க்கு 1 ஃப்ரீ வச்சுக்க. பாட்டு படிக்காதுன்னு வாயில சொன்னா கேட்க மாட்டா, கடிச்சு வச்சாதான் திருப்பிட்டு வரும்.
டேய் அப்படியே திரும்பி என்ன பாரு.
ஆத்தி என்ன கொடூரமான மூஞ்சி. இவ பர்ச்சேஸ் பண்றதுக்குள்ள கிறிஸ்துமஸ் டே முடிஞ்சிரும். தள்ளிட்டு கிளம்பி வேண்டியதான்.
டேய் டேய் இன்னும் 2 பொருள் எடுக்கணும்டா.
நீ அடுத்த கீச்சு வரையும் போதும், ஓடி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
யோ இனியா ஒண்ணே ஒண்ணு வைக்கிற, அள்ளி வையா. கையை என்ன குடும்பம் முடிஞ்சிச்சா?
நீ செய்யற வேலைக்கு இது போதும், இந்தா சாப்பிடு.
ஆ அப்படியே அப்படி சாப்பிடுவாங்க. அந்த கருப்பா இருக்க போற அதுல சொடு கூட அப்படிதான் சாப்பிடுவேன். ஏமோ யாருமா இந்த வீட்டுல? வாமா சீக்கிரம்.
டேய் எப்படா இருக்க?
என் மூக்கத்தனு போதும், வீட்டுல மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா அள்ளி அந்த போடும் சாப்பிடும்.
తాను కావాలయ్యా నువ్వు కావాలి రా రా రా.
வா வா வா, சீக்கிரம் கொண்டா, நீ ஒரு புடி புடிப்போம். என்னடா இது சிக்கன் இல்லையா? அடி பாவி, இதான் உங்க ஊர்ல ஸ்பெஷல் ஐட்டமா? ஏமாத்தி விட்டாயா? நேத்து தெரியாதனமா உன் ஏரியாவுக்கு வந்ததுக்கு பச்சை புள்ளையில இருந்து பல்லு போன கிழவு வரையுமா கூட்டி வந்து அடிக்க விடுறான். இப்பாடுறா பக்கம் யாராப்ப சொட்டைங்கிட்ட போட்டு கொடுத்து என்னை வீட்டு விட்டு வெளில போக விடாம பண்ணிட்டான் லூச்சு பையன். பாஸ் வாயை சுத்தம் பண்ணிட்டேன், சோத்தை உருண்டை பிடிச்சி கேச்சு போடுங்க பாப்போம்.
என்னடா
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
பங்கு, உன் பிள்ளைக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துக்கிறேன்டா.
வேணா வேணா, ஏற்கனவே 7 பிள்ளைக்கு முத்தம் கொடுத்து ஊட்ட விட்டு துரத்தி விட்டேன். இவன் ஒருத்தனாவது விட்டு வை. அம்ஞா அம்ஞா அம்ஞா. ஆஹா, சோத்துல ஏதோ கலந்துட்டான்டா.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல.
பிடிக்கிற எப்ப பாரு முத்தம். இன்னொரு வாட்டி முத்தம் கொடுத்தா வாயிருக்காத பத்துக்க.
அடியே கேட்டுக்கிட்டே இருக்க, பதில் சொல்லாம நீ பாட்டுக்கு போற, பதில் சொல்றீ.
பதிலா அப்படியே கைத்து சிறிய போட்டுரும், போயிரு பேசாம. தம்பி வாடா, மேல போய் பாப்போம்.
டேய் டேய் டேய், ஏன்டா மேலே வரீங்க, கீழே இறங்குடா.
எதுக்கு மொத்த சொத்தி நீயே திங்கிறதுக்கா? அதெல்லாம் முடியாது.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட.
அண்ணே வேணாம்னே, மேலே இருந்து கையெடுங்க.
மேல அந்த கை எடுக்கிறதா? இன்னொரு வாட்டி என்னை பத்தி என் பொண்டாட்டிட்ட போட்டு கொடுத்த உடம்புல தலை இருக்காது தெரியுமா? பிள்ளை
டேய் என் மூஞ்ச ஏன்டா பார்த்துட்டு வர, ரோட்டை பார்த்து நர்றா.
எதுக்கு? ஏற்கனவே 2 ஓனருங்க இப்படிதான் என்னை ரோட்டை பார்த்து நடக்க சொல்லிவிட்டு என்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க. அந்த மாதிரி நீ ஓடலன்னு பாக்குறியா? வேலைக்கு ஆகாதுடி. எல்லாம் சீக்கிரம் பல்ல வலிக்க விடு. சீக்கிரம் நீ எம்மா நேரம் வாய பொண்ணாட்டே இருக்கிறத.
டேய் குள்ளா கேட்டியா இந்திரா, ஆ இப்போ தான்டா சூப்பராக இருக்க.
யோ, என்னைய தலைக்கு குள்ள கேட்டு காதுக்கு மாட்டி விட்டு போற. நானும் ஊடு புறா தேடிவிட்டு அந்த மூக்கு வளர்த்தவன் எங்க போனான்னு தெரியலையா? பரா இங்கதான் இருக்கியா? செத்தடா. எல்லாரும் மண்டைக்கு தான் டோப்பா முடி வைப்பாங்க, இவன் கண்ணுக்கு வைப்பா. புடிங்கிட்டு கிளம்பிட வேண்டியதான். டேய் ஒழுங்கா ஆளை இறக்கி விட்றா, இல்லைன்னா உட்காந்து சீட்டு இருக்காத, கடிச்சு வச்சிடும்டா.